ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா, என் கையில் இருக்கிறது பார்த்திங்கன்னா இது ப்ரொக்கோலி. எனக்கு இதை அறிமுகப்படுத்தினது வந்து என்னோடய அப்ளைன் மிஸ்டர் விசி வேல்முருகன். அப்ளைன் ஒவ்வொருத்தருமே கடவுளுக்கு அடுத்தபடியான்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அடுத்தபடியாக இல்லை, கடவுளே நம்மளோட வந்து இறங்கி வேலை செய்கிறது. மிஸ்டர் சுந்தரவடிவேல் அண்டு விசி வேல்முருகன் அண்ணா, குருமந்தூர் ஜெகநாதன் அண்ணா, என்னோடய ஆல் அப்ளைன்ஸ் வாழ்க்கையில் மறக்க முடியாது. பாருங்கள், ப்ரொக்கோலி இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா, அந்த ப்ரொக்கோலியை வந்து இந்த மாதிரி நம்ம அழகாக சின்ன சின்னதாக இப்போ பிரிச்சிட்டோன்னா இதில் தான் நம்ம வந்து மலாய் ப்ரோக்கோலி செஞ்சு சாப்பிட போகிறோம். என்னோடய மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டே இதுதான் இருக்க போகுது. இதுக்கு இன்னும் ப்ரிப்ரேஷன் இருக்குது, நான் உங்களுக்கு ஃபர்தராக காட்டுறேன். இந்த ப்ரொக்கோலி வந்து வெஜிடேரியனுக்கு வந்து நான்வெஜ்லேருந்து வெஜிடேரியனுக்கு மாறினவங்களுக்கு நல்லா புரியும். அந்த நான்வெஜ்ஜில் இருக்கக்கூடிய முழுமையான புரதம், அதில் கூட சைட் எஃபெக்ட் இருக்கும். பட் இதில் எந்த சைட் எஃபெக்ட் இல்லாமல் நமக்கு கிடைக்க போகுது. பார்க்கலாம் மலாய் ப்ரோக்கோலி எப்படி வருதுன்னு. உங்கள் ரெசிபி நினச்சபடி வரணும்னா இந்த குயின் வெசல் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது குயின் வெசல் பிக் வெசல் ஒன்று வச்சுருக்கேன். ஸோ அதில் வந்து அந்த ஷார்ட்டே பேனில் வந்து வாட்டர் தண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ தண்ணியில் வந்துட்டு நம்ம என்ன பண்ணிக்கணும், நான் இண்டக்ஷன் ஸ்டவ் தான் வச்சுருக்கேன், இன்னும் கேஸ் ப்ரொவைட் பண்ணல. அதை நம்ம வந்து ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு டிகிரி ரொம்பலாம் தேவையில்லை, 200 வச்சோம்னா போதும். இப்போ நான் என்ன பண்ணிக்கிறேன்னா இந்த ப்ரொக்கோலியெல்லாம் இதில் போட்டுறேன். நம்ம தண்ணி அதிகமாக வைக்க தேவையில்லை, ஏன்னா ப்ரொக்கோலி ஆல்ரெடி வாட்டர் கண்டென்ட் இருக்கிறதுனால அதில் நல்லா பாயில் ஆகிக்கும். இதை வந்து ஒரு 2 விசில் விட்டோம்னா போதுங்க. நல்லா வேக வச்சுக்கணும். ஓகே, நீங்கள் குயின் வெசல் யூஸ் பண்ணிங்கன்னா தான் அந்த கலரெல்லாம் சேஞ்ச் ஆகாமல் அப்படியே இருக்கும். ரைட்டா? யா, இப்போ நம்ம இதை மூடிடலாம். வாங்க, இப்போ நம்ம மலாய் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இந்த மலாய்க்கு வந்து என்ன தேவைன்னா, இஞ்சி வந்து ஒரு அல்லது 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து கார்டமான் பவுடர், ஏலக்காய் பொடி, அப்புறம் கொஞ்சம் கல்லுப்பு, காசூரி மேத்தி, அப்புறம் கொஞ்சம் 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் முதல் நாளே என்ன பண்ணியிருக்கணும்னா, தெரியுது இல்லைங்களா, இந்த ரெண்டையும் என்ன சொல்கிற பேர் டக்குன்னு வர மாட்டேங்குது, வாட்டர் மெலன் சீடு, இன்னொன்று வந்து இது உங்களுக்கே நல்லா தெரியும், முந்திரி. ஸோ இதை வந்து ஊற வச்சுக்கணும். ஸோ இப்போ இதை எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துட்டோம்னா மலாய் இப்போ ரெடி ஆகிடும். குயின் வந்து விசில் கொடுத்துருச்சு.
ஸ்டீம் லாக்கில் இருக்குது. எனிவே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், எதுக்காக குயின் யூஸ் பண்ணு தெரியுங்களா? அந்த க்ரீனிஸ் வந்து பாருங்கள், துளி கூட சேஞ்ச் இல்லை. நம்ம போட்டதோட இன்னும் என்ரிச் ஆன மாதிரி இருக்குது. அதாவது நியூட்ரிஷன் வந்து அழியாதுங்க. Very good. Okay, நீ அப்படியே இன்னும் கொஞ்சம் நேரம் இரு. ஸோ அதுக்குள்ளே நம்ம க்ரீன் சட்னி வந்து மேக் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி கொஞ்சம் சால்ட்டு, மேலே வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி குமின் சீடு வந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா புதினா, மின்ட் லீவ்ஸ் பிளெண்டரில் எடுத்துக்கலாம். எனக்கு இன்னைக்கு கொஞ்சம் மாங்காய் இருக்கணும், மாங்காய் இல்லை. அதனால நான் என்ன பண்ணிக்கிறேன்னா லெமன் வந்து ஸ்க்யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த புளிப்பு நல்லா வரணுங்கிறதுக்காக. இந்த சுவை டேஸ்ட். ஆனால் இங்கே மல்லி, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஏ அப்பா, பல வருஷத்துக்கு அப்புறம் நான் இந்த ஸ்மெல்லை வந்து உணர்றேங்க. அவ்வளோ அதை நம்ம வந்து அதை பறித்து எடுக்கும்போது அவ்வளோ ஸ்மெல் வந்து அவ்வளோ அலாதியாக இருக்குது. நேச்சர் இன்னும் அழியாமல் இங்கே பாதுகாப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். யா, டாப்பிங் கொடுக்குறக்கு என்ன பண்ணிக்கணும்னா கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து அதை நல்லா சோப் பண்ணிக்கணும். அது மாதிரி லெமன், இது வந்து எதுன்னு நினச்சிக்காதீங்க, இது வந்து லெமன் வந்து ஒரு லெமன் இருந்ததுன்னா எக்ஸாக்டாக இருக்கும். அரைக்கிறதுக்கு தயாராகிடுச்சுங்க. மலாயை வந்து நல்லா சாந்து மாதிரி அரைச்சி எடுத்துட வேண்டியதுதான். அவ்வளோதான், மலாய் வந்து எஸ், இப்போ மலாய் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். புதினா, கொத்தமல்லி, மாங்காய், அப்புறம் கொஞ்சம் ராக் சால்ட்டு, கல்லுப்பு கொஞ்சமாக எடுத்துகிட்டு நல்லா இப்போ குயின்லேருந்து கம்ப்ளீட்டாக அந்த பாயில்டான ப்ரொக்கோலின் மட்டும் நம்ம எடுத்துட்டு இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த மலாயில் நல்லா தடவி மசாஜ் பண்ணி ஒரு 10 மினிட்ஸ் அதெல்லாம் அந்த இன்க்ரீடியன்ட் எல்லாம் உள்ளே நல்லா இறங்குற அளவுக்கு அதை ஒரு 10 மினிட்ஸ் வச்சுட்டு எகைன் இந்த குயினை வந்து ஒரு செட்டு ஒரு விசில் விட்டோம்னா வேலை முடிஞ்சுது. சாப்பிட ஆரம்பிக்கலாம். வேலையை ஆரம்பிக்கலாங்களா? மசாஜ் பண்ணுறதுன்னு கேட்பீங்க, ஒன்றும் இல்லைங்க. நம்ம ப்ரிப்பேர் பண்ண மலாயை அது மேலே இது பண்ணிவிட்டு நல்லா எப்படி இந்த மீனுக்கெல்லாம் வந்து இது பண்ணுவாங்க இல்லையா, அந்த சாந்தெல்லாம் அரைச்சி அதை எல்லாம் நல்லா தடவி வெயிலில் காய போடுவாங்க இல்லையா, இங்கே நம்ம வெயிலில் காய போடுறதில்ல ஒரு 10 மினிட்ஸ் இந்த மாதிரி பண்ணி இந்த வெசல்லையே அப்படியே வச்சுட்டு மறுபடியும் ஒரு விசில் அளவுக்கு விட்டோம்னா போதும்.
மலாய் மசாஜ் பண்ணியாச்சுங்க. இது மசாஜ் எப்படி பண்ணணுன்னா, கொஞ்சம் பாயில் ஆகிருக்கிறதுனால ஒய்ஃபுக்கு ஃபேஷியல் பண்ணி விட்டால் எப்படி இருக்கும், அப்படி அழகாக மெதுவாக பொறுமையாக வந்து பண்ணணும். ஏன்னா இல்லைன்னா இதெல்லாம் என்ன ஆயிடும்னா பிரேக் ஆயிரும். இது பிரேக் ஆகாமல் கொஞ்சம் பக்குவமாக அழகாக பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே விட்டுறணும். அதுக்கப்புறம் அந்த குயின் வெசலில் மூடி போட்டு ஒரே ஒரு விசில், அதாவது அந்த லிட்டு வந்து ஆட ஆரம்பிக்கும். எடுத்துட்டிங்கன்னா சாப்பிட ஆரம்பிக்கலாம். க்ரீன் சட்னி ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுட்டேன். இதில் இந்த மலாய் கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா அது சாப்பிடும்போது அது மேலே கொஞ்சம் ட்ரிஸ்லிங் பண்ணி சாப்பிட்டோம்னா வேறு லெவலுங்க, சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம எதுக்குங்க சம்பாதிக்கிறோம்? நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்கிறதுக்கு தானே சம்பாதிக்கணும். அதானே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் ஊனுணவு ஆலயம் உள்ளம் பெருங்கோயில் உடம்பை வளர்த்தேனே உயிர் வளர்த்தேனே அப்படின்ற திருமூலர் இல்லையா? அந்த உயிரை நம்ம எப்படி பாதுகாக்கணும்? உங்களுக்கு நியூட்ரிஷன் அழியாமல் வண்ணம் கெடாமல் உங்கள் எண்ணம் போல் உங்கள் சமையல் அழகாக அமையணும்னா இந்த குயின் வெசல் ரொம்ப முக்கியங்க. பிஸ்னஸ்க்காக சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. ஏன்னா இந்த வெசல் வந்த பிறகு என்னோடய ஆரோக்கியம் நாளுக்கு நாள் மேம்பட்டுட்டே இருக்குது. சத்தியமான உண்மை. இதுக்கு வந்து காசை பாத்துறாதீங்க, 30,000 40,000மான்னு. ஏங்க, ஒரு ஆர்கன் கெட்டுருச்சுன்னா 10 லட்சம் 20 லட்சம்னு வாங்கிட்டு பாடி தான் கொடுக்குறான். காலையில் நான் அதை சொல்லக்கூடாது, உண்மை அதுதான். இன்றைக்கி மருத்துவ உலகம் அப்படி தான் இருக்குது. பட் நம்ம பாடி நல்லா இருக்கிறதுக்கு இதுக்கு என்னங்க, ரெடி ஆயிடுச்சுங்க. வா, நீ சாப்பிட ஆரம்பிக்கலாம். கூழானாலும் குளித்து குடி. குளிச்சுட்டு வந்து 6 அமர உட்காந்து 32 டைம்ஸ் சூ பண்ணி இதை சாப்பிட போகிறேன். நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். Wish you all the best. Have a great day friends. தேன்னு சொன்னால் இனிக்காது, சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும்பாங்க. என்ன வாழ்க்கை பாருங்கள். ஆஹா, ஃபேண்டாஸ்டிக்காக இருக்குங்க. இதை தொட்டுக்கிறதுக்கு க்ரீன் சட்னி டாப்பிங் எல்லாம் முடிச்சாச்சு. அண்ட் இது சாப்பிட்டு முடித்ததோட கையோட daily plus and ginseng cherry plus and milk thistle with dandelion. நீங்கள் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி சமைச்சு செஞ்சு பார்த்து அந்த டேஸ்ட்டை எனக்கு ஷேர் பண்ணிங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன். Wish you all the best.